வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மருந்துகளின் பற்றாக்குறைக்கு தீர்வு காண்பதற்கான வழிமுறைகள் தற்போதுள்ள சட்ட நடைமுறைகளால் தடைப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதன்படி சில சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகள் பிரித்தானியா காலத்தை சேர்ந்தவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு சுமார் 2 கோடி ரூபாய் பெறுமதி கொண்ட மருத்துவ உபகரணங்கள் நன்கொடையாக வழங்கிய நிகழ்விலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரச பணிகளை 100 மீட்டர் ஓடுவது போல மிக விரைவாக செய்ய முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மருத்துவ பற்றாக்குறைக்கு தீர்வு காண்பதில் தற்போதுள்ள சில சட்டங்கள் தடையாக இருக்கின்றன. 3/2 பெரும்பான்மையுடன் அந்த சட்டங்களை மாற்றுவது சிக்கலாக இருக்கலாம் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் தற்போதுள்ள சில சட்டங்களை பின்பற்றுவதன் மூலம் சில அவசர பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அடுத்த 10 ஆண்டுகளுக்கு மருத்துவமனைகளுக்கு தேவையான அத்தியாவசிய உபகரணங்கள் தொடர்பான தரவுகளை பெற்றுக்கொள்ள சுகாதார அமைச்சு சிறப்பு திட்டத்தை தயாரித்து வருவதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை தொடர்பாக ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இறுதியாக நேற்றைய தினம் 6ஆம் திகதி திங்கட்கிழமை சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தலைப்பில் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டது. ஏற்கனவே கடந்த மாத ஆரம்பத்தில் இந்த பிரேரணையின் முதலாவது வரைவு சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் அதில் பல திருத்தங்கள் செய்யப்பட்டன. அந்த வகையில் திருத்தப்பட்ட இறுதி வரைவு திங்கட்கிழமை சமர்ப்பிக்கப்பட்டு வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கை மீதான மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் அலுவலகத்தின் அதிகாரத்தை நீடிக்கும் தீர்மானத்திற்கு பிரதான 5 நாடுகளும் மேலாக மேலும் 22 நாடுகள் இணை அனுசரணை வழங்கியிருந்தமை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் தாக்குதலுக்கான சூழ்ச்சிகளுக்கு சிவனேஸ்வர சந்திரகாந்தன் என்ற பிள்ளையானுக்கு தொடர்புகள் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாட்டின் தற்போதைய நிலைமைகள் குறித்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஏப்ரல் தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்புகள் இருப்பதாக ஏற்கனவே கூறியுள்ளேன். ஆனாலும் அவருக்கு நேரடியான தொடர்புகள் இருப்பதாகவோ அவரே தாக்குதலை நடத்தியதாகவோ நான் கூறவில்லை என்று அவர் தெரிவித்தார். இந்த தாக்குதலை சஹரான் உள்ளிட்ட குழுவினர் நடத்தியதை அனைவரும் அறிவீர்கள். ஆனால் இந்த தாக்குதலுக்கான சூழ்ச்சிகளுடன் பிள்ளையானுக்கு தொடர்பு இருக்கிறது. அதற்கு அமைய இந்த தாக்குதலுக்கு யார் ஆதரவு வழங்கியது, இதற்கு பின்னால் யார் இருக்கின்றன என்பதனை நாம் கண்டறிய வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இது ஒரு சூழ்ச்சி என்பது அனைவருக்கும் தெரியும். இதற்கு பின்னால் அரசியல் தொடர்புகள் இருக்கின்றதா என்பதையே நாம் ஆராய்ந்து வருவதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இலங்கையில் ஒவ்வொரு நாளும் சுமார் 100 புதிய புற்றுநோயாளர்கள் கண்டுபிடிக்கப்படுவதாகவும் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட 35,000 பேர் பாதிக்கப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் புற்றுநோய் சிகிச்சை சுகாதாரத்துறை மீது பெரும் சுமையை ஏற்படுத்துவதாகவும் மொத்த மருத்துவ செலவில் கிட்டத்தட்ட 30% புற்றுநோய் மருந்துகளுக்கு ஒதுக்கப்படுகின்றது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் புற்றுநோய் மருந்துகளின் எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் குறைவாக இருந்தாலும் அவற்றின் செலவுகள் மிக அதிகம் என அவர் குறிப்பிட்டார். இலங்கையர்களில் 30 முதல் 70 வயதிற்கு உட்பட்டவர்களிடையே ஏற்படும் பெரும்பாலான மரணங்களுக்கு தொற்று நோய் அல்லாத நோய்கள் காரணமாக இருப்பதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஆனால் புற்றுநோய் மற்றும் பிற தொற்றா நோய்களில் அதிகரித்து வரும் நிகழ்வை தடுப்பு, ஆரம்பகால கண்டறிதல் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஆகியவற்றின் கவனம் செலுத்துமாறு அவர் பொதுமக்களை வலியுறுத்தினார். ஆனால் புற்றுநோய் மற்றும் ஏனைய தொற்றா நோய்களால் அதிகரித்து வரும் பாதிப்பை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என அவர் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தின் கடந்த 2024ஆம் ஆண்டுக்கான பராமரிப்பு பற்றிய செலவுகள் வெளியாகியுள்ளன. இதற்கு அமைய இலங்கையின் 8 ஜனாதிபதி மாளிகைகளை பராமரிப்பதற்காக கடந்த 2024ஆம் ஆண்டில் மாத்திரம் 8,154,422 ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. வருடாந்த செயலாற்றிய அறிக்கையில் உள்ள கணக்காய்வு அறிக்கையில் இந்த தகவல்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி மாளிகைகள் யாழ்ப்பாணம், அனுராதபுரம், கண்டி, மகியங்கனை, நுவரேலியா, கதிர்காமம், பெந்தோட்டை மற்றும் கொழும்பு ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ளன. இந்த 8 மாளிகையிலும் 392 பாதுகாப்பு பிரிவினர் மற்றும் 16 சிவில் ஊழியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இஸ்ரேல் மற்றும் கமாஸ் இடையிலான மறைமுக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் எகிப்தில் நடைபெற உள்ளன. இந்த நிலையில் காசா போரை முடிவுக்கு கொண்டுவர முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள அனைவரும் வேகமாக செயல்பட வேண்டும் என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்கா மற்றும் கட்டார் நாடுகளின் மத்தியஸ்தர்களும் இந்த பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்க உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
தமிழகத்தில் ஏதிலிகளாக வாழ்கின்ற இலங்கை மக்களுக்கு வழங்கப்பட்ட வீடுகளை திறந்து வைக்கும் நிகழ்வு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றுள்ளது. சென்னையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் காணொலி ஊடாக குறித்த வீடுகளை முதலமைச்சர் திறந்து வைத்தார். இதன்படி தூத்துக்குடி, திருவண்ணாமலை, சிவகங்கை மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் அமைக்கப்பட்டுள்ள 772 வீடுகள் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. 44.48 கோடி இந்திய ரூபாய் செலவில் இந்த வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தமிழகத்தில் வாழும் இலங்கை ஏதிலிகளுக்காக 10,469 வீடுகளை நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றுக்காக 629 கோடி இந்திய ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் கமாஸ் அமைப்பினருக்கும் இடையே போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சி வரும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் 20 அம்ச திட்டத்தை சமீபத்தில் பரிந்துரைத்தார். இதை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவிப்பது உள்ளிட்ட சில பரிந்துரைகளை கமாஸ் ஏற்றுக்கொண்டது. மற்ற பரிந்துரைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தனர். இதற்கிடையே பலஸ்தீன கைதிகளை விடுவிக்க இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டது. இருதரப்பு போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தை செயல்படுத்த தயாராகி வருகின்றன. இது தொடர்பாக இஸ்ரேல் மற்றும் கமாஸ் அமைப்பு பிரதிநிதிகளுக்கிடையே எகிப்தில் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இதில் அமெரிக்கா பிரதிநிதியாக ஸ்டீவ் விட்காப் பங்கேற்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போர் நிறுத்த திட்டத்தை இருதரப்பும் விரைவாக செயல்படுத்த வேண்டும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் இந்த வாரம் இறுதியில் கமாஸ் அமைப்பினர் வசமுள்ள பணிய கைதிகளை விடுவிப்பதும் காசாவின் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து மிகவும் முக்கியமான விவாதங்கள் நடந்துள்ளன. இந்த பேச்சுவார்த்தைகள் மிகவும் வெற்றிகரமாகவும் விரைவாகவும் நடந்து வருகின்றன. மேலும் அனைவரும் விரைவாக செயல்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நூற்றாண்டு பழமையான மோதலை நான் தொடர்ந்தும் கண்காணிப்பேன். நேரம் மிகவும் முக்கியமானது. இதில் விரைவாக செயல்பட வேண்டும். இல்லையென்றால் யாரும் பார்க்க விரும்பாத பெரிய இரத்த களரி தொடர்ந்துவிடும் என்று கூறியுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.